மனிதர்களோட வாழ்க்கையில kanavu அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. மனிதர்களை போலவே விலங்குகளும் ஒரு சில கனவுகளை காண்பதா அறிவியல் ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்கு. சில கனவுகள் நமக்கு சந்தோஷத்தையும் சில கனவுகள் நமக்கு பயத்தையும் ஏற்படுத்தும். சிலருக்கு ஆபாச கனவுகள் வரும். இந்த ஆபாச கனவுகளுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழ் இன்ஃபோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பதினஞ்சுல இருந்து அறுபது வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு பாலியல் கனவுகள் வரும். இது இயற்கையான ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த மாதிரியான கனவுகள் வருவது குறித்த மற்றவர்களிடம் அவ்வளவு எளிதில் பகிர்ந்து கொள்ள முடியாது. இருப்பினும் இப்படி ஒருத்தருக்கு பாலியல் சம்பந்தப்பட்ட கனவுகள் வருவதற்கு ஒரு சிலவற்றை உணர்த்தத்தான். இந்த மாதிரியான கனவுகள் ஒருத்தருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு பாலியல் மீது அதிக ஆர்வம் இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒருத்தரை சுற்றி நடக்கிற நுட்பமான உளவியல் மாற்றங்களை கூட குறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனவுல காதல் ஜோடிகள் தங்களோட காதலை வெளிப்படுத்துற மாதிரி வந்தா அது நீங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிற அல்லது ஈடுபட போற காரியங்கள் வெற்றி அடைய போகுது அப்படிங்கிறத குறிக்குது. முன்னாள் துணையுடன் உறவு கொள்வது. உங்க முன்னாள் துணையை பற்றி சற்றும் சிந்திக்காம இருந்தும் உங்களுக்கு இந்த மாதிரியான kanavu வந்துச்சு அப்படின்னா அது உங்க உறவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். கனவுல நீங்க கருத்தரிப்பது போல வந்துச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல அறிகுறி. அதுவும் இந்த மாதிரியான kanavu உங்க வாழ்வுல அல்லது உறவுல நல்ல வளர்ச்சிக்கு வழிவகுக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. முகம் தெரியாத நபரோட உடல் உறவு. இந்த மாதிரியான kanavu வந்துச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அல்லது புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ள போறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரே பாலினத்தை சேர்ந்த உங்க நண்பரோட உறவு கொள்வது போன்று kanavu வந்துச்சு அப்படின்னா அது இருவருக்கும் இருக்கிற நட்பிற்குள்ள உள்ள பாதுகாப்பு இன்மையை குறிக்குது. அல்லது உங்க நண்பரோட திறமையின் மீதுள்ள பொறாமையை குறிக்குது. சீனர்களின்படி பெண்களோட வாயோரத்துல முத்தம் கொடுக்கறது மாதிரி kanavu வந்துச்சு அப்படின்னா அது உங்களை நோக்கி ஏதோ ஒரு சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு அறிகுறி. தொடர்ச்சியான பாலியல் kanavu. ஒரு kanavu தொடர்ச்சியா வந்துச்சு அப்படின்னா அது உங்கள உறுதியற்ற இயல்பை குறிக்குது. அல்லது நீங்க அடைய விரும்பியதை வாழ்க்கையில அடைய முடியாம தவிப்பதை குறிக்குது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள்.